ராகுல் காந்தி இன்றைக்கு பீகார் தேர்தலுக்கு முன்பு நேற்று ஒரு பிரசன்டேஷன் ஒன்று கொடுத்தாரு. ஏற்கனவே 2 பிரசன்டேஷன் அவர் கொடுத்திருந்தார். ஒன்று வந்து கர்நாடகாவில் மாதேபுரா அந்த தொகுதி, அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் நடந்த அந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தார். இப்பொழுது ஹரியானாவில் தங்களுடைய ஆட்சி எப்படி இழந்தோம் அப்படிங்கிறது மாதிரி நேற்று ஒரு பிரசன்டேஷன் கொடுத்துருக்காரு. ஹரியானா ஃபைல்ஸ் அப்படிங்கிறது மாதிரி அதுக்கெல்லாம் பேர் வச்சு அந்த ஹெச் ஹைட்ரஜன் பாம் அப்படின்னு சொல்றதை ஏதோ குண்டு போட போறாருன்னு சொன்னாங்க. கடைசியில் இந்த ஹரியானா குறித்து தான் அவர் அந்த ஹெச்ன்னு சொன்னது, ஹைட்ரஜன் பாம் சொன்னது இதுதான் அப்படின்னு நேற்று சொல்லியிருக்காங்க. அவர் பிரசன்டேஷன் அவருடைய பேஜிலேயே ஒரு 12,000 பேருக்கு மேலே யாரும் பார்க்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட யாருமே அது இளைஞர்கள். ஆனால் அவர் ஜென்சியை தான் அட்ரஸ் பண்ணி அந்த நிகழ்ச்சியை பண்ணார் ப்ரெசன்டேஷனை. இப்பொழுது அவர் ப்ரெசன்டேஷன் முடிஞ்ச பிறகு அவர் சொன்னதுக்கும் அதுக்கும் நிறைய பேர் ஃபேக்ட் செக் பண்ணும் பொழுது அதுலேயே புஸ்வானம் ஆயிடுச்சு. பாஜக பொழுது என்ன சொன்னதுன்னா, பீகாருடைய ரிசல்ட் அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் இப்படி காரணத்தை இப்பயே நம்ம சொல்லி வச்சிருவோங்கிறது மாதிரி அவர் சொல்றாருங்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
100% ராகுலுக்கு பின்னணியிலிருந்து யாரோ இயக்குகிறார்கள் என்று பார்க்கிறேன். ரெண்டாவது என்ன நினைக்கிறேன்னா, ஏதோ ஒண்ணு தெரிந்தும் தான் தவறு செய்கிறோம் என்று தெரிந்தும் அந்த தவறை திருப்பி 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 சொல்லி மக்கள்கிட்ட நான் சொல்றதை ரைட்டு என்று நிரூபிக்கிறதுக்கு ராகுல் கஷ்டப்படுகிறான்னு பார்க்கிறேன். யோகேந்திர யாதவ் ஒரு இன்டர்வியூல அதாவது கேட்கிறாங்க, ராகுல் ஏன் எலெக்ஷன் கமிஷன்ல இதை பத்தி புகார் சொல்லவில்லை? ஏன்னா கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னது, நீங்க வந்து என்கிட்ட புகார் பண்ணுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கோம் அப்படின்னு சொன்னோம். எலெக்ஷன் கமிஷனே பிரஸ் மீட்டிங் நடத்தி ராகுல் செய்தால் நாங்கள் செய்வோங்கிறதையும் எலெக்ஷன் கமிஷனே சொன்னோம். இப்போ இவர் ஞானேஸ்வரர் தான் திருப்பி திருப்பி குறை சொல்லிட்டு இருக்கிறார். காரணம் என்னன்னா, யோகேந்திர யாதவ் ரொம்ப தெளிவா சொன்னார், இதுல பெரிய எதுவுமே குற்றங்கள் எல்லாம் எதுவுமே நிரூபிக்க முடியாதுங்க, ஆகையினால கோர்ட்டுக்கு போனா இது நிற்காது, ஆனால் மக்கள் மனதில் இந்த தவறு நடக்கிறது என்ற எண்ணத்தை விதைப்பதற்குத்தான் இந்த எக்ஸசைஸ் என்பதை ராகுலுக்கு எலக்டோரல் அட்வைஸ் பண்ணக்கூடிய யோகேந்திர யாதவ் சொல்லிட்டார். கதை அங்கேயே முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, இப்போ நீங்க எலெக்ஷன் கமிஷன்ல ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன். இப்போ இந்தியன் எக்ஸ்பிரஸ், மும்பையிலேருந்து வர்ற இந்தியன் எக்ஸ்பிரஸ், நம்ம சென்னையினுடைய தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் இல்ல, மும்பை இந்தியன் எக்ஸ்பிரஸ், உடனடியா இவர் சொன்ன வீடுகள்லாம் போய் இவர் சொன்ன பெயர்கள்ல உள்ள அந்த ஸ்வீட்டி ஸ்மித்தி எல்லா பேரையும் செக் பண்ணியாச்சு. அவருடைய எலக்டோரல் கார்டுல ஓட்டர் ஐடியில அவங்க போட்டோ தான் இருக்கு.
இவங்க போட்டோ இல்லை. அவங்க சொன்னாங்க, ஏன் இந்த கார்டை வச்சுட்டு நான் போனேன், நான் ஓட்டு போட்டுட்டு வந்திருக்கேன்னு அப்ப சொல்றாங்க. அப்போ இவர் காமிச்ச அந்த ஷோல அந்த போட்டோ எப்படி மாறி, யார் மாத்தி விட்டா? இது முதல் கேள்வி. இப்ப 223 இடத்துல ஒருத்தர் ஓட்டு போட்டுட்டாருன்னு இவர் சொல்றாருன்னா, சார் 7 மணிக்கு ஆரம்பிக்குது சார் ராத்திரி, நீங்க அதிகபட்சம் ஒரு 11 மணி நேரம் நடக்குது, 5 மணி வரைக்கும் தான் நடக்குது. அதுக்கப்புறம் அந்த கியூ வந்து கூட ஒரு 2 மணி நேரம் போகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 7 to 7 12 hours polling நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 12 ஹவர்ஸுக்குள்ள ஒரு ஆள் 223 இடத்துல ஓட்டு போட முடியுமா? நமக்கு அதாவது நான் அதாவது மாயா உலக மாயாவி அப்படிங்கிற மாதிரி அது நடக்குமா? அடுத்து சொல்றாரு, இன்னொரு பெண்மணி 22 தடவை ஓட்டு போட்டிருக்காங்க 10 இடத்துல அப்படிங்கிறாங்க. 10 பூத் அவங்க டிராவல் பண்ணணும், பக்கத்து பக்கத்துலன்னு வச்சுக்கோங்க. ஒரு பூத்துக்கும் இன்னொரு பூத்துக்கும் குறைந்தபட்சம் அரை கிலோமீட்டர் வச்சுக்கோங்க சார், அப்படின்னா கூட 5 கிலோமீட்டர் டிராவல் பண்ணணும். ஒவ்வொரு இடத்துலையும் லைன்ல நிற்கணும். போன உடனே வாங்கம்மா நீங்க தான் வந்திருக்கீங்களா, நேரம் உள்ள போய் நீங்க ஓட்டு போட்டு போங்கம்மா, நீங்க தான்மா விவிஐபி அப்படின்னா யாரும் சொல்ல போறது இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் உங்களால 22 இடத்தில் ஒருத்தர் ஓட்டு போட்டார், 22 ஓட்டு போட்டார் 10 இடத்துலன்னா 10 இடத்துல ரெண்டு ரெண்டு தடவை அந்த அம்மா கியூல வந்திருக்கும். எப்படி நடக்கும்? என்ன அர்த்தத்துல சொல்றாரு? அது நடக்குமா? அப்ப என்ன அர்த்தம்னா,
இன்னொன்னு அதையும் தாண்டி அந்த பெண்ணு வந்து பிஜேபிக்கு தான் போட்டதுங்கிறதுக்கு
அதை நாம எப்போதுமே சொல்றோம் சார், இந்தியன் டெமோக்ரஸில voting system is secret voting. நீங்க யாருக்கு போட்டீங்கன்னு சொல்லவே முடியாது. அதுக்காகத்தான் கர்நாடகாவில் உள்ள நீங்க சொன்ன அதே தொகுதியில அந்த ஆளே சொல்லிட்டாரு, நான் காங்கிரஸ்காரன், என் பையன் காங்கிரஸ்காரன், நாங்க காங்கிரஸ் தான் ஓட்டு போட்டோம்னு சொல்லிட்டாரு, சொல்லிவிட்டாரு. அதனால அங்க கேள்வி எடுபடாது. முதல்ல நீங்க என்ன மாயா உலகத்தில் மாயா அந்த கற்பனையில இருக்கீங்களான்னு கேட்கிறேன். அது நடக்குமா முதல்ல? இது கேள்வி.
அதுல அடுத்தது மிக முக்கியமானது என்னன்னா, ப்ரீ போல் சர்வேல எல்லாம் வந்து எல்லாம் எங்களை தான் சொன்னாங்க, போஸ்ட் போல்ல கூட எங்களை தான் சொன்னாங்க. ஆனா பாருங்க, அவரு அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய முதல்வருடைய ஒரு சின்ன கிளிப்பை போட்டு விவஸ்தா நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அவர் அதுல வந்து வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு இருக்கு, நீங்கெல்லாம் ஜேர்னலிஸ்ட் வந்துருங்க, ஸ்வீட்டு சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் விவஸ்தாலாம் நாங்க பண்ணி வச்சிருக்கோம், பிஜேபி அதுக்கான ஒரு விவஸ்தா இப்போ தனியாக அதுக்கு கவனம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னதை அவர் விவஸ்தான்னு சொன்னது.
சொல்லிட்டு அவர் சிரிச்சிட்டாருங்க. சிரிச்சிருந்த நான் அதான் சொல்லுவேன், இந்த யாராவது ஒரு முட்டாள்தனமா உளர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகுல் காந்தி முட்டாள்தனமா பார்லிமெண்ட்ல நிறைய உளருவாரு. அவர் உளரும் போது நிர்மலா சீதாராமன் தலையிலேயே அடிக்கிறாங்க, நரேந்திர மோடி சிரிச்சுட்டே இருக்காரு. இதெல்லாம் எப்படி இப்படியும் ஒரு முட்டாள் இருக்க முடியுமாங்கிறதுனால சிரிக்கிறதுங்கிறது இயல்பு.
சரி, இப்போ நீங்கள் முட்டாள்னதுனால இந்த செய்தியும் சொல்லிடுறேன். இப்போ அஸ்ஸாமுடைய முதல்வர் ஹிமந்தா பிஸ்வாசா வந்து இந்திய அரசு அபிஷியலா அறிவிக்கணும் இவர் வந்து முழு முட்டாள்னு அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
இல்ல, அதாவது நான் சொல்லி முடிச்சேன். அதாவது சின்ன குழந்தைகள் என்ன பண்ணோம்னா, அதாவது இது முட்டாள்தனமா ஒரு குழந்தை பேசும்போது பக்கத்து குழந்தை கேலி பண்ணி சிரிச்சா, டீச்சர் டீச்சர் என்னை பார்த்து சிரிக்குது டீச்சர்னு சொல்றது மாதிரி அவர் என்னை பார்த்து சிரித்தார். இவர் ஓம்பிரில்லாட்டையே நீங்க வந்து மோடிக்கு வணக்கம் போடுறீங்க, எனக்கு வணக்கம் போடலன்னு கேட்ட ஒரு ஆள் தான். அதுதான் இவருடைய மெச்சூரிட்டி லெவல். ராகுலுடைய மெச்சூரிட்டி லெவல் என்னன்னா, ஓம் பிர்லாட்ட போய் நீ மோடி மாதிரி என்கிட்ட வணக்கம் போடலைன்னு கேட்ட ஒரு புத்திசாலி தான் இவர். அதனால இவருக்கு என்ன ஸ்டஃப் இருக்கு மென்டலாங்கிறத நமக்கு இப்ப பார்க்கணும். அப்போ இப்ப நான் என்ன சொல்லுகிறேன், அப்போ ராகுல் வெளியிட்ட ஓட்டர் லிஸ்ட்ல, உண்மையான ஓட்டர் லிஸ்ட்ல அவரவர்களுடைய பெயர் அவரவர்களுடைய போட்டோவோடு தான் இருந்திருக்கு. ராகுல் வெளியிட்ட இடத்துல தான் அந்த பிரேசிலியன் லேடி போட்டோ வந்திருக்கு என்று சொன்னால் ராகுல் தான் ஃபேக் ஓட்டர் ஐடியில் வெளியிட்டிருக்கிறார். இது பெரிய கிரைம் சார், சம்பந்தப்பட்ட.
ஏற்கனவே தேஜஸ்விக்கு 2 இடத்துல ஹோட்டல் இருந்ததுன்னு அந்த நேரத்துல வந்த செய்தியெல்லாம் நாம் பார்த்தோம்.
ஆமா, அதனால இது பெரிய கிரைம். அப்போ ராகுலை யார் ஏமாற்றுகிறார்கள்? இதுவும் ஒரு கேள்வி. யார் இவர் ஏமாறுறாரா ஏமாற்றுகிறார்? ஆனா அதையெல்லாம் தாண்டி நான் என்ன பார்க்கிறேன்னா, திருப்பி இவர் ஜென்சி அப்படின்னு பேசுறார். ஏன் ஒரு கலவரம் வரணும், ஒரு பெரிய இது வரணும் அப்படின்னு இவர் எதிர்பார்க்கிறார். இவர் நம்புறார் மோடிதான் கவுத்துட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு அவர் நம்ப வைக்கப்பட்டிருக்கிறாரா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஏன் எலெக்ஷன் கமிஷனை திருப்பி திருப்பி சொல்றாருன்னா, எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு எலெக்ஷனை நல்லபடியா கொண்டு வந்து இந்தியாவை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. ஒரு எலெக்ஷன் கமிஷனோ இந்தியன் ஜுடிஷியரியோ இந்தியாவில் இருக்கிற டெமோக்ராட்டிக் செட்டப் எல்லாம் வித் இன்டெகிரிட்டி இருந்து கொண்டு இருக்கிறது. அதில் வந்து நமக்கு மாற்று கருத்து கிடையாது. இவங்க ஆட்சியிலையும் சரி, இல்லை எலெக்ஷன் கமிஷன் முத்தையா வேலை பார்த்துருந்தாலும் திமுக இங்க ஜெயிச்சிருக்க முடியாது, தெலுங்கானால காங்கிரஸ் ஜெயிச்சிருக்க முடியாது, கர்நாடகால காங்கிரஸ் ஜெயிச்சிருக்க முடியாது, மீண்டும் மீண்டும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுமே மாறி மாறி கேரளால வந்துட்டு இருக்க முடியாது, பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்க முடியாது, அங்கெல்லாம் நடக்காது. அப்ப இங்க மட்டும் நடக்குமா அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் இன்ஸ்டிடியூஷன், இவர்கள் வந்து இந்த நக்சல் சிந்தனை என்பதை இன்ஸ்டிடியூஷனை முதல்ல வைக்கிறது. நாளைக்கு ஒரு ஜென்செட் புரட்சி நடந்து, ஜென்சி புரட்சி நடந்து ஆட்சி கையில வந்தா இந்த டெமோக்ராட்டிக் செட்டப் தப்பு என்று சொல்லி இந்த எலெக்ஷன் கமிஷனை இல்லாம பண்ணி ஆட்சியில கையெடுக்கணும்னா இப்போதே அரசாங்கத்தினுடைய இன்ஸ்டிடியூஷனை குறை சொல்லணும்.
இதுதான் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப என்ன படுகிறதுனா இது ஒரு அசைன்மெண்ட் என்று புரிகிறது.
இல்லை, அதுதான் ஒருத்தர் கேட்குறாரு, உங்கள் ப்ரெசன்டேஷன்லாம் பார்த்தேன் சார், என்னென்னமோ எவிடன்ஸ்லாம் கொடுங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ எவிடன்ஸ் இருக்கும் பொழுது உங்களுடைய ஆட்சியை பறி கொடுத்துருக்கீங்க. எப்படியாவது ஒரு கட்சி வந்து இப்படியெல்லாம் சாதாரணமாக கடந்து போக முடியாது. உங்களுக்கு வர வேண்டிய வெற்றியை பிஜேபி அபகரிச்சிருக்குன்னு சொல்றீங்க, இது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. தயவுசெய்து சுப்ரீம் கோர்ட் போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம்
நான் ப்ரெசன்டேஷன் கொடுத்தேன், இது வந்து ஒரு 4 சுவர்களுக்குள்ளார கொடுக்கல, எல்லா மீடியாவையும் வச்சுக்கிட்டு நான் பேசுறேன், இது சுப்ரீம் கோர்ட் is வாட்சிங் அப்படிங்கிறாரு.
ம்
அப்படின்னா அவங்களா சோமோட்டாவா எடுத்து இவருக்கு நீதி கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரா?
இல்லை இல்லை, எனக்கு இனிமே அப்புறம் எதுக்கு கோர்ட்டு? இப்ப என்ன வந்து ஒரு அரெஸ்ட் பண்றாங்க சார், செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க,
எல்லா மீடியாவும் காட்டிடுது,
எல்லா மீடியாவும் காட்டுது. செந்தில் பாலாஜி கோர்ட்ல போய் நிற்காம, நோ நோ நான் கோர்ட்டுக்கு வர விடலை, நான் என்ன பேச வேண்டுமோ அதை பிரஸில் பேசிக் கொள்கிறேன், அதில் இருந்து கோர்ட் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது சார். ஜுடிஷியரிங்கிறது ஜுடிஷியரி தான். நீங்க பேசுறதுனால சுமோட்டோவெல்லாம் கேஸ் எடுக்கிற இடம் இல்லை. ஏனென்றால் நீங்க எந்த ஆணையத்தை பத்தி பேசுகிறீர்களோ அந்த ஆணையம் தன்னுடைய நிலையும் சொல்லிவிட்டது. இப்போ நீங்க ஒண்ணு பேசுறீங்க, ரைட்டு, நீங்க பேசுனதுனால ஏன் கோர்ட் எடுக்கணும்? ஆணையம் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சாச்சு. இப்போ ஆணையம் மறுப்பு தெரிவிச்சதை கோர்ட் எடுத்துக்கணுமா, உங்களை எடுத்துக்கணுமா? யாரு கவர்மெண்ட் பாடி? கவர்மெண்ட் பாடி சொல்றதுதான் கோர்ட்டு கேட்கணும். நீங்க சொல்ல வேண்டிய கேட்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி நீங்க சொல்றதை கேட்கணும், அப்பதான் நீங்க கோர்ட்டுக்கு போகணும். நீங்க அரசாங்கம் யாரை தங்கணும்? அரசாங்கம் தன்னுடைய நிறுவனத்தை நம்பணும். நீதி பரிபாலனம் பண்ணக்கூடிய நீதிமன்றம் யாரை நம்பணும்? அரசாங்கத்தினுடைய இதை நம்பணும். ஒண்ணும் இல்லை சார், ஒரு சாட்சி இருக்கு. அரசாங்கத்தில் நீதிமன்றத்துல போய் ஒரு சாட்சி சொல்றார். சாட்சி வந்து பொய் சாட்சி, ஏற்கனவே அவர் மேல ஒரு கிரிமினல் குற்றம் இருக்கு, தண்டிக்கப்பட்டிருக்கிறார் அரசு நிறுவனத்தார் அப்படின்னு சொன்னா அந்த சாட்சியை நீதிமன்றம் ஏத்துக்காதே. இப்போ ஆக்சுவலா நான் என்ன சொல்லுகிறேன், ராகுலோ சோனியா காந்தியோ என்ன சாட்சி சொன்னாலும் நீதிமன்றம் ஏத்துக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் பெயிலில் இருக்கிறார்கள், குற்றவாளி இல்லை. குற்றவாளி ஆனா தான் எடுக்க முடியாது, அது வேற. ஆனா இன்னைக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, இவர்கள் சொல்வதை வைத்து நீதிமன்றம் எடுக்கிற இடத்தில் இவர்கள் இல்லை. அப்ப நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டு இருந்தா நீங்க போய் வையுங்கன்னு நம்ம சொல்றோம். இப்போ அந்த அம்மா பிரேசிலியன் ஆக்டர் சொல்லிடுது, நான் இந்தியாவுக்கே வந்ததே இல்லையே. எனக்கு ரொம்ப சிம்பிளா தெரியுது, அந்த யாரோ ஒரு ஆள் எலக்டோரல் ரோட்ல இந்த படத்தை ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறார்கள், இல்லை வெப்சைட்லயே போய் மாத்தி ஏதோ பண்ணி ஃபேக் பண்ணி.
பண்ணியிருக்கலாம். நம்ம ஆதார்லயே பாக்குற அணிலு, நாய், இந்த படத்தெல்லாம் கூட வச்சு சில சமயம் ஆன்லைன்ல வருது இல்ல.
சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம இந்த நெல்லை ஜோமணி மகன் இருக்கார் மோகன்ராஜ், அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி கிராக்கு தான்.
அவர் வந்து தன்னுடைய அஃபிடவிட்ல என்னுடைய சொத்து எவ்வளவு அப்படின்னு அவர் எழுதுறாரு. அந்த 1,70,000 கோடி அப்படின்னு, 76,000 கோடி 2G ஸ்கேம்னும்
அப்படி சொல்றதுக்காக அப்படி
அப்படி எழுதி வச்சிருந்தார். அவருடைய அசட் எவ்வளவு, உங்கள் கையிருப்பு எவ்வளவு, 1,76,000 கோடி அப்படின்னு எழுதியிருந்தார். எலெக்ஷன் கமிஷன்ல அவர் போட்டியிட்டார். அவர் எழுதுறார், நான் இப்படி எழுதியிருக்கேன், எலெக்ஷன் கமிஷன் கண்டுபிடவே இல்லை, நானும் போட்டியிட்டேன், 480 ஓட்டு வாங்கிட்டேன். சார், அவன் பாப்பான் ஒரு கிறுக்கன் எழுதியிருக்கான்னா விட்டுட்டு போய்ப்பான். எத்தனையோ இடத்துல ரொம்ப கேஷுவலா எலெக்ஷன் கமிஷன் வந்து டீல் பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்காங்க. நீங்க ஓட்டு போடும் போது அந்த போட்டோ இருந்ததுன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா உறுதியா தெரியும், பீகார்ல ஒரு சாதாரண ஒரு நல்ல முகத்தை மூடிட்டு போற பொண்ணுக்கும் ஒரு பிரேசிலியன் லேடிக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாத அளவுக்கு பூத் ஏஜென்ட் இருக்க மாட்டான், பிரசிடிங் ஆஃபீஸரும் இருக்க மாட்டான். அதனால வளர்றதை ராகுல் விடுறது நல்லது. இப்படியே வளர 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 எனக்கு என்னவோ இது காங்கிரசினுடைய சதியோ என்று கூட தோணுகிறது. ஏன்னா ராகுலை முட்டாளாக்கி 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 நாளைக்கு பிரியங்கா வரலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லை ராகுலை முட்டாளாக்கி முட்டாளாக்கி வேற யாராவது வரலாம்னு நினைக்கிறாங்களா, எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் தெளிவாக ராகுல் முட்டாள், ஒன்று ராகுல் முட்டாளாக்கப்படுகிறார், இல்லை அவர் வந்து அரசாங்கத்தை முட்டாளாக்க முடியும் என்று நம்புகிறார். அப்படி நினைச்சாலும் அவர் முட்டாள் தான். அதனால இங்க ஜென்னி செட்லாம் வரவே வராது சார். ஏன்னா நீங்க இந்து சமுதாயம் சார்ந்து இந்தியா சார்ந்து சிந்தனையே பண்ணவில்லை என்பது மக்களுக்கு தெரியும். நீங்க இந்த நாட்டு நலன் கருதி இந்த பெரும்பான்மை மக்கள் நலன் கருதி ஏதாவது பேசி இருந்தால் உங்களை ஜென்னி செட்டை நீங்க யோசிக்கலாம். அப்படி நீங்க பேசவே இல்லை. இன்னைக்கு பாருங்க, மோடி வந்து அழகா கிரிக்கெட்ல வெற்றி பெற்ற மகளிர், அதுதான் ஜென்சி.
மகளிர் கிரிக்கெட்ல
அழகா சந்தோஷம். அவங்க போய் மோடிட்டு போய் கேட்கறாங்க, எப்படி சார் நீங்க பல பலன்னு இருக்கீங்கன்ட்டு. அந்த ஏதோ ஒரு வடிவேல் படத்துல எம்ஜிஆர் மாதிரி நீங்க பல பல பலன்னு இருக்கீங்களே அந்த மாதிரி அது சொன்ன
அதுக்கு அவர் சொன்ன பதில் பார்த்தீங்களா, 140 கோடி மக்களுடைய ஒரு வாழ்த்தும் அருளும் உனக்கு இருந்தா தானாகவே அந்த
அதுதான் சார் தேஜஸ் எத்தனை இடத்துல அப்படின்னு சொன்ன பிறகு. அதனால ராகுல் இது ரொம்ப ஃபிளாப்பு. ஏதோ ஒரு ஜோக்கு பார்த்தேன் இப்பதான் வரும்போது, என்னடா 2 மணி நேரம் ஆச்சு பாம்பு வச்சேன் பாம்பு வச்சேங்கிற வெடிக்கலை, இது என்னடா வெடி அப்படின்னு வடிவேல் சொல்ற ஒரு ஜோக்கு, தூர போடுறா அப்படிங்கிற மாதிரி. காங்கிரஸ் ராகுல் காந்தியை தூர போட்டுட்டா காங்கிரஸுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. ஆனா பிஜேபிக்கு நல்லது இல்லை, ராகுல் காந்தி இருக்கும்.